शिवाय नमः वो ओम नमः शिवाय शिवाय नमः वो हर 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 शिवाय नमः वो हर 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 शिवाय नमः वो शिव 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 शिवाय नमः वो शिव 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 शिवाय नमः वो ओम नमः शिवाय शिवाय नमः वो ओम नमः शिवाय

நமது பூந்தமல்லி உள்ள வைத்திய பெருமான் திருக்கோயிலில் உலவாரப்பணி என்ற விழிப்புணர்வு மற்றும் திருக்கட்சி நம்பிகள் மற்றும் நமது வடராஜ திருக்கோயில் இரண்டு திருக்கோயில்களையும் இணைத்து நடுவில் உள்ள ஒரு நான்கு கிலோமீட்டர் முக்கிய சாலைகள் நிறைய இல்லங்கள் தோறும் சென்று நமது இந்த உளவாரப்பணி விழிப்புணர்வு திருவித்து விழாவானது இன்று நடைபெற்றது திருக்கோயில்களை தூய்மையாக வைப்பதை வலியுறுத்தி அடியார்களையே திருமுறை நாதரை சுமந்து கொடாய்களை ஏற்றி நம்ம சொல்லுவோம் அடியார்களுக்கு வந்து வண்ணமே நிறைய வினாக்கள் வந்து இதில் பல மாதங்கள் குறியாக வர அடியார்களுக்குலாம் போகலாம் நம்ம ஒரு இடம் போகிறோமே நேராக உள்ளே போனோமா சர்வீஸ் பண்ணோமா மத்தியானம் கிளம்பணுமான்னு இருக்கலாம் அப்படின்னு நிறைய அடியார்கள் ஒவ்வொரு மாதம் போனலாம் சில பேருக்கு போனவங்களுக்கு ஃபுல்லே மற்றவர்களுக்கு சொல்லாமல் இருக்கலாம் நம்ம வந்து ஒரு நாள் நம்ம செய்து போகிறோம் ஒரு கோவில் அப்படின்னா அதுக்கு தொடர்ந்து அந்த பணியானது அந்த திருக்கோயில்களில் தொடர்ந்து அந்த தூய்மை நிலை கடைபிடிக்க வேண்டும் என்றால் யாரிடையே உள்ளது அந்த பணியின் அந்த அந்த பணியோட முக்கியத்துவம் யாரை சாரும் யாரை சாறுமது நம்மளையா யாரை சாருமது ஊர் மக்களை சார் அந்த ஊர் மக்கள் என்றால் அந்த கோவிலை சுற்றி இருக்க இல்லங்கள் இந்த ஊர் சுற்ற பொதுமக்கள் பக்தர்கள் இங்கே வர்ற வழிபாட்டுக்கு வராங்க இந்த பத்து நாள் உற்சவம் நடக்குது இப்படி நூத்தருச்சா விழாக்கோலமாக மறந்துக்கிட்டு இருக்கேன் இந்த இந்த கோயில் பிறந்து பக்தர்கள் வந்து சரியாக சிறப்பாக தூய்மை நிலையை கடைபிடிக்க ஆரம்பித்து விட்டால் இங்கே உலவாரப்பணி தேவையா தெளிவாக அவங்களுக்கு புரிஞ்சிச்சா அதனால் நம்ம உளவாரப்பணி செய்வது என்பது ஒரு காலகட்டத்தில் இருந்தது அந்த டைம் நம்ம எல்லாமே செஞ்சோம் ஒரு இருபது வருடங்கள் இருபத்தஞ்சி வருடத்துக்கு முன்னாடி அந்த பசங்க இருந்தது ஒரு பன்னெண்டு வருஷத்துக்கு முன்னாடி நம்ம இந்த விழிப்புணர்வின் மூலமாக பக்க கோடிகளை உருவாக்கி அடியார்களாக தூய்மை செய்வதற்கு ஒரு நிலையை உருவாக்கிவிட்டால் அது வந்து நிரந்தர தீர்வு உளவாரப்படும் அப்படி ஒரு நிரந்தர தீர்வு இலக்கை எட்ட வேண்டும் ஒவ்வொரு பகுதியும் உருவாக்க வேண்டும் என்று தான் நம்ம செஞ்சுக்கிட்டு இருக்கோம் வந்து இரண்டு நாட்கள் முன்னாடி நாமக்கரசி பெருமானில் குரு பூஜை இது வந்து உலகமெங்கும் நடந்துச்சு எனக்கு காலையில் மொத்தம் வந்து ஒரு அஞ்சு ஃபோன் வரும் நம்ம இது வரைக்கும் இரநூத்தி எண்பத்தெட்டு கோயில் பண்ணியிருக்கோம் நம்ம வீதி உலா நடத்துறதுன்னு பார்த்தா கிட்டத்தட்ட ஒரு நூறு கோயில் நூற்றி பத்து கோயில் கீழிருக்காங்க வீதி உலா ஆனால் ஒரு ஐந்து கோயில் ஐந்து இடங்களிலுக்கு ஒரு அடியார் ஃபோன் பண்ணி நமக்கு வந்து பேசுகிறாங்க பேசி அடியான ஆசீர்வாதம் பண்ணுங்க ஐயா இந்த மாதிரி சுவா பண்ணி எல்லாம் பேசுகிறாங்க ஒவ்வொரு இடத்திலும் அதற்கான கிளைகள் உருவாக்கப்படுறது மாதிரி அந்த இடங்களெல்லாம் அடியார் திருக்கூட்டங்கள் உருவாகி இன்றைக்கி அந்த கோவில்களை பாதுகாப்பு நிலை ஏற்பட்டுள்ளது அதுதான் முக்கியமான விஷயம் அதனால் ராசிபுரம் தஞ்சாவூர் இன்னைக்கு திருவள்ளூர் மாவட்டத்தில் ஒரு மூணு ஊரில் இருக்குது மொத்தம் ஒரு ஏழு எட்டு பத்து கணக்கிலாம் நிறையா இருக்குது ஆனால் இவங்கெல்லாம் தொடர்ந்து இன்றைக்கும் நம்ம திருவண்ணாமலை போனது உங்களுக்கு தெரியும் பழைய முன்னாடி வந்தவங்களுக்கு உங்களுக்கு தெரியும் ஒரு கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி பத்தோ பன்னெண்டுலேயே அவங்க போனோம் நம்ம நீங்கள் இதெல்லாம் பன்னெண்டு வருஷம் அதுக்கு முன்னாடி ஃபஸ்ட் டைம் போனோம் நான் செகண்ட் டைம் போனோம் ஃபஸ்ட் டைம் அதுக்கு முன்னாடி ஒரு போயிருந்தாங்க செகண்ட் டைம் வதட் போகணும் அப்போ போகும்போது நாங்கள்லாம் இரவு போய் ஒரு சிவமண்டலத்தில் தங்குறோம் அப்போது திருவண்ணாமலை நாமக்கல் சேலத்தில் இருந்தால் அடியார் திரு வந்து நாங்கள் மதுரை திருமக்கள் அதில் ராசிபுரத்துலேருந்து ஒரு அடியார் திருக்கோட்டத்தில் இருந்து ஒரு ரெண்டு பேர் வந்திருந்தாங்க இன்றைக்கி அந்த ராசிபுரத்தில் கைலாசநாதர் திருக்கோயில் ஒரு பெரிய சிறப்பான கோயில் இருக்குது இன்றைக்கி அந்த கோவிலில் கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது குடும்பத்தை உருவாக்கி அந்த கோவில் என்று வந்து சிறப்பான முறையில் பணி நடந்து கொண்டிருக்கு தொடர்ந்து உளவாரப் பணி நடந்து கொடுத்துருக்கு இன்றைக்கி அவர்கள் அவர்கள் என்ன அன்னைக்கு ஆசீர்வாங்கன்னு சொன்னாங்கன்னா நாங்கள் இந்த கோவில் மட்டும் இல்லாமல் எங்கள் அருகாமையில் உள்ள கோவில்களெல்லாம் பிளான் பண்ணி ஒவ்வொரு மாதமும் டைம் கன்வியிட்ட பிளான் பண்ணி நாங்கள் செய்கிறவங்க இதுக்கு இந்த ஒரு உதயத்திற்கு திருவண்ணாமலை உழவார பணியில் ஐயாவோட பயணித்த ஒரே ஒரு விழிப்புணர்வு திருவீதி உள்ளாதான் என்னை மாற்றத்தை கொண்டு வந்துச்சு அது உண்மையான விஷயம் அந்த திருவண்ணாமலை திருக்கோயிலில் உங்களுக்கு தெரியும் நாங்கள் சிவமணத்தில் வந்து ஒரு மாணவீதி மட்டுந்தான் வந்தோம் சின்ன வீடு தான் வந்தோம் பட் அந்த இடத்துல அந்த ஒரு இம்பாக்ட் நம்ம கொடுத்தோம் கிரியேட் பண்ணோம் அந்த மாதிரி இன்னைக்கு வந்து கிட்டத்தட்ட தமிழகத்தில் செய்யக்கூடிய திருக்கோயில்களில் நிறைய சொல்லலாம் அந்த மாதிரி கோயில்கள் இந்த விழிப்புணர்வு மூலமாக மரியாதை கூட்டங்கள் வந்து உருவாகி அது நூறா எண்பதா ஆண்டு நமக்கு அவசியம் இல்லை ஒரு இங்கே ஒரு ஒரு லட்சம் பேர் இருக்காங்க தூண்மொழியில் என்ன ஒரு பத்து பேர் உருவானால் பெரிய விஷயம் அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம் நான் நினைக்கிறது ஒரே ஒருத்தர் உருவாகிட்டா போதும் இந்த குளத்தை இன்றைக்கி பார்த்து நம்ம எவ்வளோ பேர் நம்ம செய்யும் போது பார்த்து சொன்னாங்க ஏன்னா இங்கேருந்து வந்து இப்படி செய்கிறாங்களே இந்த குளத்தை இப்படி வச்சிருக்கோமே போறது நம்ம அப்படின்னு நினைச்சு ஒருத்தர் மாறி அவர் ஒரு பத்து பேர் டீம் ரெடி பண்ணி நம்ம அந்த குளத்தை குளத்தை பராமரிப்பு பண்ணால் கூட அந்த ஒரு சிறப்பான அந்த தூய்மை பணி வந்து அந்த குளம் ஃபுல்லாக வந்து உள்ள ஒரு மாற்றங்கள் ஏற்பீ அதனால் அந்த விழிப்புணர்வின் ஒரு தாக்கம் வந்து அந்த மாதிரி நம்ம வந்து ஒவ்வொரு உண்மையும் மாற்றங்கள் வேண்டுமென்று தான் நம்ம அந்த விழிப்புணர்வு மக்கள்கிட்ட சில பேசியிருக்காங்க அவங்களும் சரி நிறைய முழு இதெல்லாம் யார் இவங்க என்ன பண்ண போறாங்க இன்னைக்கு இங்க போறாங்க எதுக்கு வந்திருக்காங்க என்ன ஒரே கோவிலை பத்தி பலாக படிக்கிறாங்களா இல்லை ஒரு புரட்சிகரமாக ஒரு டீம் இருக்கா இப்படி இவ்வளோ விஷயத்தில் சொல்கிறாங்களே அப்படின்ற அளவுக்கு அவ்வளவு உணவுகள் அவ்வளவு கேள்விகளையும் வந்து சந்தித்து அந்த நோட்டீஸ் கொடுக்குற இடத்துலையும் சரி மற்றவர்கள்ட்ட பேசி இந்த இடத்துக்கு வந்து சேர்கிற தகவல் சரி அந்த மாதிரிலாம் வந்திருக்கு அதனால் அந்த மாதிரி ஒரு தாக்கத்தை ஏற்படுத்த வேண்டும் என்பதில் இன்னைக்கு வந்து ஒரு முனைப்பு செய்வோம் நமக்கு இந்த இயற்கையை பொறுத்தளவு எப்பயுமே வந்து எல்லாத்துக்கும் ஒரு சிறப்பான வழிவிடும் இன்னைக்கு இருந்தாலும் ஏப்ரல் மேனாலே அதில் வந்து எந்த விதமான கன்செஷன்லேயும் கிடையாது நூறுனா நூற்றி பத்து டிகிரி தான் செய்வேன் சொல்லி இன்றைக்கி சூரிய பகவான் வந்து நமக்கு ஆசீர்வாதம் பண்ணார் ஆனால் இருந்தாலும் அதை ஏற்றுக்கிட்டு நம்ம அந்த குளத்தை விட்டு விட்டு வர விட்டு வரலை நம்ம யாரும் நம்ம தான் இருந்தோம் நம்ம சொல்லிக்கிட்டே இருந்தோம் சரியா அதனால் அதுதான் நம்மள்கிட்ட இருக்கிற ஒரு பெரிய ஸ்ட்ரென்த்து பிகாஸ் நம்ம இன்றைக்கி நடந்ததும் ஒரு ரெண்டு டூ டூ அண்ட் ஆஃப் டூ அண்ட் ஆஃப் கிலோமீட்டர்ஸ் நடந்திருப்போம் நடந்து போயிட்டு வந்து உடனே ஒரு அஞ்சு நிமிஷத்தில் ரெஃப்ரெஷ் ஆகிட்டு உடனடியாக குளத்துக்கு போயிட்டு நம்ம சர்வீஸை மேற்கொண்டோம் ரொம்ப சிறப்பான முறையில் இன்றைக்கி அந்த படிக்கட்டுகள் குளம்புள்ள சிறப்பாக நடந்துச்சு ஸோ அந்த விளகாரப் பணியை நம்ம செய்வதற்கு நிரந்தர தீர்வு அந்த கோவில் வளாகம் மட்டும் இல்லை அந்த ஊரில் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்த வேண்டும் என்ற விழிப்புணர்வு செய்கிறோம் இதை செய்வதற்கு இங்கு தமிழகம் இல்லை நமக்கு தெரிந்து ஆந்திரா செல்லும்போதும் சரி எந்த இடத்துலையுமே இந்த மாதிரி ஒரு அமைப்பு முன்னெடுத்து இந்த விஷயங்களை கொண்டு போவதற்கான இதையும் வந்து எடுக்கலை நம்ம எடுத்து செஞ்சிட்டு எல்லாம் உள்ள சுவாமி திருவருள் இந்த திருமுறைநாதரோட தலைமையில் ரொம்ப திருத்தேலவாதியங்கள் விளங்கி அடியாரோட ஒரு ஆத்மார்த்த எண்ணங்கள் அந்த பதாகையை பிடிச்சிக்கிட்டு போகிறது ஒவ்வொரு மாற்றங்கள் ஒவ்வொரு புரியுது அது உண்மையாகவே ஒரு சிறப்பாக இருக்குது பிரிப்பா என்பதை நான் வந்து கொடுத்துருக்கோம்

அடைபரும் பணியெல்லாம் எப்படி இருந்துச்சு வெயில் அதிகம்

வந்து இருபத்தி மூணு பார்த்துக்குங்க எந்த ஊரில் எங்கே நடந்தாலும் இங்கேருந்து அங்கே பயணம் மேற்கொண்டு ஓலா கால் டாக்ஸி போட்டு நேராக போய் அந்த கோயிலில் போய் கொடுத்துட்டு வராங்க அப்படியே இருபத்தி மூணு டபுளாக போட்டுங்க அப்படி இருக்கு அவங்க வயசு அந்த வயசுலேயும் அவங்க பிளாண்டில் ரெண்டு மாடி நானும் சிவசங்கையெல்லாம் போகும்போது ஒரு தடவை பார்த்தேன் இந்த மாடிய வந்து ஒரு தடவை ஏற யோசனையாக இருக்கேன் டெய்லி பத்து தடவை ஏறுறாங்க வாக்கிங் போகிறாங்க இந்த மாதிரி பணிகளை தான் கொடுத்தா செக்கப் போட்டு போட்டு செய்கிறாங்க அவ்வளோ அளவுக்கு இன்ட்ராக்ட் பண்ணி இவங்க வந்த காலத்தில் இருந்து இன்னைக்கு வரைக்கும் சேர்ந்து மகா மயிலை கபாலி சொல்ல தொடர்ந்து கொடுத்துட்டு இருக்காங்க நல்ல கரவொழி கொடுத்து அதன் மூலமாக வந்து நமக்கு அடியாளர்கள் தான் நம்ம வந்து ரொம்ப சிறப்பாக அமைச்சிருக்காங்க நமது ஏதோ ஒரு சொல்லிட்டு இதை நான் சொல்லிட்டு வரல ஆனால் அவங்களுக்கு வளர்த்து வாய்ப்பு அரை கிடைக்கல இன்றைக்கி எங்கள் ஊரில் வந்து பண்ணுறோம் கண்டிப்பாக வரணும்னு சொன்னால் எங்களை வர சொல்ற டீச்சர் யாரு எல்லாருமே காலேஜாக வளர்த்து இப்படி தான் அவங்க வளர்த்து தாங்க அவங்க அண்ணன் பாருக்கும் ஒரு நாங்கள் காசும் கொடுத்தாங்க அவங்க ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க இதை பார்த்து இப்படி இல்லாமல் பண்ணுறாங்களா அப்படி ரொம்ப ஆச்சரிய பற்றி ரொம்ப சந்தோஷமாக பேசுகிறேன் நல்லவண்ண வைரம் கண்ணில் நல்லவதிக்கு யாரும் ஒரு குறைவில்லை கண்ணில் நல்லது கடுமதான பெண்ணில் நல்லாரோடு அமைப்புக்கு வட வந்து நம்ம புவையெல்லாம் கொடுக்கணும்னு போடுறல்ல சிவசங்கரன் அது இவர் தான் அதனால் வட பாயிண்ட் வந்து எதையுமே அவரை கேட்க மாட்டேன் நானே குருப்பில் போட்டுருவேன் அவரே அப்புறம் தான் பார்ப்பார் அதனால் அந்த மாதிரி எதையுமே ஒரு உரிமையாக நம்ம சொன்னதை ஏற்றுக்கொண்ட செய்வார் அவருக்கும் இந்த தருணத்தில் அவர் துணைவையோடு இணைந்து இந்த குழு படத்தை கொடுக்கணும்னு நான் ரொம்ப ஸ்ட்ரைக் பண்ணி அவரை சொல்லியிருந்தேன் பக்கத்தில் தான் இவர் இருக்கார் ஆனால் பூந்தமல்லியில் நடக்குதுன்னு அவங்க எப்படி அண்ணப்பாளிக்கு ஒப்படை போனாங்களோ இவருக்கு கூப்பிட்ட சில விஷயங்கள் நான் சொன்னேன் சொன்னதின் பேரில் உடனடியாக அந்த விஷயத்தெல்லாம் இந்த அம்சம் வரைக்கும் எல்லாத்தையும் ஏற்றுக்கொண்டு அவர் பெரிய நிறுவனத்தில் ஒரு ஆயிரம் பேருக்கு மேலே ஒரு பெரிய டாப் போஸ்ட் லெவலில் வந்து பதவியில் இருந்து ஒரு வெளியே வந்த அவர் எதையும் வெளிக்காட்டி கொள்ளாமல் ஒரு அடியாராக அடியாருக்கு கொண்டு செய்வதற்காக இணைந்து நமது ஜமுனாசியோடு இணைந்து எல்லா விஷயத்தையும் ஏற்கும் இந்த கணிக்கும் அவருக்கும் எனக்கும் பழக்கம் என்பது பார்த்திங்கன்னா இந்த குறுகிய நமது மௌலி சிவம் அன்றைக்கி வந்திருக்கார் சத்யாசிவோட நண்பர் அவங்களாம் இணைந்து நமக்கு மா தருமாதி அம்மன் திருவேற்காட்டில் தான் இணைந்து வந்தாங்க குறுகிய நாட்களாக குறுகிய வருடங்களான்னு சொல்ல முடியாது அந்தளவுக்கு நாட்களும் இந்தளவுக்கு ஈடுபாடு அவர் அவர் மௌலியாவது யூஸ் போனாலும் விடமாட்டாரு காலண்டரோ கான்ட்ரிபியூஷனோ எந்த ஒரு சத்தியும் கொடுத்துருக்காங்க இவரும் அவரோட பங்களிப்பு செஞ்சிட்டுருக்காரு இந்த பூந்தமொழி விளவாரப் பணிக்கு

எதுக்கு சொல்ல வரனால் ஒரு இடம் நம்ம செல்லும் பொழுது அந்த இடத்துல நம்ம செய்யக்கூடிய ஒரு விஷயங்கள் வந்து பெரிய அளவுக்கு எங்களுக்கும் நிறைவு வச்சுக்கணும் அது மாதிரி வந்து தொடர்ந்து ஒவ்வொரு பகுதியிலும் நம்ம ஒத்துழைப்பு இருக்காங்க ரொம்ப நன்றி சிவாங்க அது மாதிரி நம்ம திருப்பா திருவள்ளூரில் கீர்த்தீஸ்வரம் போயிருந்தோம் அங்கேயே நம்ம இந்த மாதிரி தூவா போட்டோன்னே அவங்க உடனடியாக என்ன பண்ணணும் எதுனா இருந்தாலும் கோயில் சாரணம் அவங்க செஞ்சுருக்காங்கன்னு சொன்னேன் இருந்தாலும் கூட இருந்து முழுமையாக நாங்கள் அங்கே ரீச் ஆனதுலேருந்து கிளம்புற வரைக்கும் கூட இருந்து வழி அனுப்பி வச்சாங்க அதாவது அவர்கள் இல்லம் போல் நினைச்சுக்கிறாங்க அந்த ஊருக்கு வரும்போது அந்த எண்ணங்கள் எல்லாருக்கும் இருந்து நம்ம ஒரு பகுதினு சொல்லணும்னா அந்த பகுதியில் எந்த ஒரு விஷயம் வந்தோ நீங்கள் கொடுத்தால் அதை ஏற்றுக்கொண்டு கண்டிப்பாக அதை வந்து அந்த அன்பை ஏற்றுக்கொள்வோம் என்பதை இந்த தலைவர் கூறிக்கொள் நல்லது வேலூர் வேலூர் விளவரப்பணியிலேருந்து தொடர்ந்து வேலூர் விளவரப்பணி உங்களுக்கு தெரியும் அவரோட ஃபாதர் அவர் ஃபேமிலி எல்லாருமே வந்து ரொம்ப சிறப்பாக செஞ்சாங்க அதுக்கப்புறம் வர காலங்களில் வர எல்லா உலகாரப் தொடர்ந்து அவராகவே தாமாகவே முன் வந்து எனக்கு ஃபோன் பண்ணி நாளை ஈவினிங் அந்த மதியம் காலை பதினோரு மணி அந்த ஈவினிங் நாலு மணி என்ன ஸ்நாக்ஸ் அரேஞ்ச்மெண்ட் காப்பதை கேட்டு அவரே ஏற்பாடு தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறார் டிசம்பர் ஜனவரி நமக்கு இப்போ பிப்ரவரி மார்ச் மட்டும்தான் வேகண்டாரு பிப்ரவரி வரைக்கும் பண்ணார் திரும்ப இப்போ ஏப்ரலில் இந்த மாதம் ஏற்பாடு பண்ணியிருக்கார் எதிர்த்து சொல்ல வரன்னா ரொம்ப ஒரு அர்ப்பணிப்பு அவருடைய சப்போர்ட் வந்து நமது சிவக்குமார் சிவன் மூலமாக நமது அழகுமலை இங்கே அவங்களாம் ஒரு பெரிய காட் கிஃப்ட்டு நமக்கு இவங்களாம் ராமகிருஷ்ணா மடத்தில் முழுக்க முழுக்க சர்வீஸை அர்ப்பணிப்பு செய்து ராமகிருஷ்ணா மடத்தில் செஞ்சிட்டு இருக்காங்க பெரிய ஒரு இது குடும்பம் தொழில் வேலை அனைத்து அந்த சர்வீஸ் மேனில் அதெல்லாம் இலக்கு அடியர் கூட வருமானம் தெரியாது அந்த மாதிரி ஒரு பெரிய அர்ப்பணிப்பு அவர்கள் இணைப்பெல்லாம் வந்து நம்ம சிவப்புமார் சிவன இவர் இவர் சரத்து இதெல்லாம் கிடைச்சது ஒரு பெரிய கார்டு கிஃப்ட்டு ஒரு மாதம் நீங்கள் எல்லாம் நம்ம பஸ்ஸில் அந்த கோயில்கெலாம் போயிட்டு இருந்தோம் அப்போ சரத்துன்னு இவன் இவங்க நண்பர் வந்து எல்லாம் இவங்களாம் மூணு பேரும் அந்த டீமு அவர் வந்து டூ வீலரில் நமக்கு வந்து வெளிக்காட்டுறோன்னா அங்கே அங்கே எனக்கு வண்டியில் டூ வீலரெலாம் வந்தார் அவ்வளோ கிலோமீட்டரும் ஒரு இடத்துலையும் நமக்கு ஒரு பிரேக் இல்லாமல் ரொம்ப அற்புதமான ஏற்பாடுகளை வந்து சிறப்பு செய்து கொண்டார் அவருக்கும் இந்த தரத்தை நன்றி கொண்டு தொடர்ந்து நமக்கு ஒவ்வொரு மாதம் செய்து அற்புத சிறப்பாக செய்து கொண்டு இருக்கும் பிறந்தாமல் சொல்லுவது குடும்பத்தினர் வந்துட்டாங்க. அங்க வரலாம். அண்ணா ஒரு முதலை இப்போ நடக்க போகுது அப்படின்னா முதலை தெரிஞ்சவங்கள வந்து உங்களுக்கு தெரியும். இப்ப ஒரு தஞ்சாவூர்ல கன்னட சிவாவோட பச்சா இருக்காருன்னு சொன்னாரு. அது மாதிரி ஊர் ஊர்ல ஒரு ரிலேஷன்ஷிப் இருக்கா, ஃப்ரெண்ட்ஷிப் இருக்காங்க ரிளைஸ் போடுங்கன்னு சொன்னாங்க. உடனடியாக அதை ஏற்றுக்கொண்டு இவரும் அந்த பாடி மீட்டிங் வந்திருந்தார் அவர் துணைவியார் கூஷி மேலே வந்திருந்தார் கேட்டுட்டு போயிட்டு இரண்டு நாட்களில் எனக்கு தொடர்பு கொண்டு இவரோட கொலிக்கு ஓ கான்ட்ராக்டர் ஃபுல்லாக வந்து எலக்ட்ரிக்கல் ஒர்க்கு இருக்க மதுரையில் இருக்க நண்பர்கள்கிட்ட பேசி அன்னம்பாளிக்கு உண்டான ஏற்பாடை முழுவதும் நம்ம நண்பர்கள் ஏற்றுக்கொண்டு விட்டார்கள் அதற்கு என்ன செய்யணும்னு கேளுங்க சொல்லி உடனடியாக பேசி எனக்கு தொடர்பு கொண்டு சொன்னார் இது ஒரு பெரிய பலம் நமக்கு இப்படி எந்த ஒரு விஷயத்தையும் நம்ம சொல்றத அப்படி போய் கனெக்ட் பண்றது ஒரு பெரிய விஷயம் சொல்றதை இப்படி கேட்டு இப்படி விடுறது ஒரு பக்கம் நம்மளால முடிஞ்சா இம்ப்ளிமெண்ட் பண்ணுவோம் பிசிக்கலா செய்யறது நம்ம செய்வோம் ஸோ நான்கு ரூட்ல இதெல்லாம் ஒன்று செய்யணுன்றதுல அவர் உடனடியான அதை செய்தா ரொம்ப சந்தோஷ